Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி கேரளா கலத்தப்பம் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது கண்ணூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப டேஸ்டியாக நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. அதே டேஸ்ட்டில் நம்ம பர்ஃபெக்டாக வீட்லேயும் ரெடி பண்ண முடியும். இது ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப குறைவான நேரத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப பஞ்சு மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்காக சரியாக ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி, இது வந்து 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். பச்சரிசியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவு கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் போல் சாதம் எடுத்துக்கணும். நம்ம வடித்து வச்சிருந்த ஃப்ரெஷ்ஷான சாதம் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்கணும். இது கூட ஒரு 3 ஏலக்காய், இது வந்து வாசனைக்காக சேர்த்திருக்கேன். அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு இந்த மாதிரி சேருங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணியும் சேர்த்து இதை நல்ல பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். எந்த கட்டியும் இருக்கக்கூடாது, நல்ல மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைப்படணும், எந்த ஒரு கட்டிகளும் இருக்கக்கூடாது. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். எல்லாத்தையும் இந்த பவுலில் சேர்த்துருங்க. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த அளவு தான் இருக்கணும். மொத்தமாக நான் ஒரு அரை கப்பு போல் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இனிமே இதை மாற்றி வச்சுட்டு நம்ம சர்க்கரையை வந்து லேசாக நல்லா மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு 80 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்து இது நல்லா மெல்ட் ஆகணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா உருகி வந்ததுக்கு அப்புறமா இதை இந்த சூடோடே நம்ம வந்து அந்த மாவுல சேர்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா தான் கலத்தப்பம் நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதை வந்து அப்படியே வடிகட்டிட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த அரிசி மாவு, இந்த சர்க்கரை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆகும்போதே இந்த அரிசி மாவு கொஞ்சம் நல்லா வெந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சர்க்கரை பாகுலே கொஞ்சம் நல்லா வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக ஒரு முக்கியமான ஒன்று சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பேக்கிங் சோடா போடுறதுனால தான் இந்த கலத்தப்பம் வந்து நல்லா உப்பி பொங்கி வாரது. இது வந்து ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக சேர்த்துட்டு லேசாக இந்த மாதிரி கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த பேட்டரை வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல தண்ணி ஆட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி தான் இருக்கணும் இதோட பேட்டர். இப்போ இதை வந்து மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு இன்னைக்கு குக்கரில் தான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். குக்கரில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய், இந்த தேங்காவை இந்த மாதிரி நறுக்கி எடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். இது சேர்த்து பண்ணும்போது தான் இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கூட நம்ம வந்து சின்ன வெங்காயமும் சேர்க்கணும். இதுவும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்தோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து கேரளாவில் பேக்கரிகள்ல எல்லாம் கலத்தப்பம் அப்படி தான் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். சேர்த்து நல்ல ஒரு கோல்டன் கலர் வாரது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுங்க. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கோல்டன் கலர் ஆயிருச்சு. இப்போ இந்த சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து இதில் இந்த பேட்டரை சேர்த்துடணும். இந்த குக்கர் வந்து இந்த அளவுக்கு நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணுங்க. அப்போதான் நம்ம பேட்டரை கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா தான் இந்த கலத்தப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த லேயர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து கண்டிப்பாக பண்ணணும். நல்லா ஹை ஃப்ளேமில் அப்படியே வைங்க. வச்சுட்டு இப்போ மூடியில் வந்து நம்ம கேஸ் கட்டோ விசிலோ எதுவும் போடக்கூடாது. அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் நல்ல ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக விட்டுடலாம். இது வந்து உங்களுக்கு குக்கர்லேயே இருந்துச்சு அப்படின்னாலும் அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. லேசாக ஒரு கரிஞ்ச கலர் வரும். அது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தோசை தவா வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சா போதும். இப்போ பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. ஒரு 15 நிமிஷம் தான் இது ஆகும் வேகிறதுக்கு. இது வந்துச்சா அப்படின்னு பார்க்க ஒரு குச்சி வச்சு குத்தி பாருங்க. ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னாலே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ ஓரத்தை மட்டும் ஒரு கத்தி வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி கவுத்து போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக இலகி வரும். பாருங்க, நம்மளோட டேஸ்டியான கலத்தப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து குக்கரில் நேரடியாக நம்ம கேஸ்லேயே வச்சு வேக வச்சனால சைடில் வந்து கொஞ்சமாக கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் தோசை தவா அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வைங்க. அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாக நல்லா சூப்பராக வெந்து வரும். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உள்ளே எவ்வளோ லேயர்ஸோட எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாம் முக்கியமாக இது ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு ஸ்நாக் பாக்ஸாக கூட நீங்கள் வந்து வச்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.